வணக்கம். இது Thadam News இன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள், முஜிபுர் ரஹ்மான் விடுத்த சவால். இன்று முதல் பாடசாலை நேரங்களில் விதிக்கப்பட்ட தடை, வெளியான புதிய அறிவிப்பு. நண்பனை போத்தலால் அடித்து நீரில் மூழ்கடித்து கொடூர கொலை. வழிவிடுமாறு கூறிய வைத்தியரை தாக்கிய கும்பல், தாக்கியவர்களை கைது செய்யாத போலீஸ். நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். காதலியின் கண்களில் மிளகாய் பொடி தூவி தங்க நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற காதலன். தொடர்பான விரிவான செய்திகள். பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வரும் அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை ஜனாதிபதி உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் அரசியல்வாதிகள் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வருவதாக ஜனாதிபதி நேற்று முன்தினம் தெரிவித்திருந்த நிலையில் அந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை துல்லியமாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் எனவும் முஜிபுர் ரஹ்மான் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் யார், பாதாள உலக குழுக்களிடம் பணத்தை பெற்ற அரசியல்வாதிகள் யார், பாதாள உலக குழு உறுப்பினர்களின் வீடுகளுக்கு சென்ற அரசியல்வாதிகள் யார் என்பதையும் பெயர் மற்றும் முகவரிகளுடன் ஜனாதிபதி தனித்தனியாக வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறு வெளிப்படுத்தாமல் வெறுமனே அரசியல்வாதிகள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு வைத்திருப்பதாக அறிவிப்பது சரியான விடயமல்ல. பெயர் முகவரி ஏதுமின்றி அரசியல்வாதிகள் மீது பொதுவான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் இழைக்கும் அநீதியாகும். இதன் காரணமாக பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வரும் அரசியல்வாதிகளை தனித்தனியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையில் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. கட்டுமான துறையில் உள்ளவர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் விளக்கம் அளித்துள்ளது. அந்த வகையில் பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு நாற்பத்து ஐந்து மணி வரையிலும், முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும், கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணல் ஏற்றிச் சென்ற லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்ததாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்திருந்தது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அதன் பணிப்பாளர் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் கட்டுமான துறையினர் எதிர்நோக்கும் அசௌகரியங்களை கருத்திற்கொண்டு அதில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய காலங்களில் பாடசாலைகள் மற்றும் மாணவர்கள் கடவைகளுக்கு அருகில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் வேக வரம்புடன் காவல்துறையினரின் கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும். நேற்று முதல் புதிய விதிகளுக்கு அமைய செயற்பட முடியும் எனவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் குறிப்பிட்டுள்ளது. ஹம்பாந்தோட்ட திஸ்ஸ மகாராம பகுதியில் தனது நண்பரை போத்தலால் அடித்து கொலை செய்து நீரில் மூழ்கடித்த நபரொருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். திஸ்ஸ மகாராம போலீஸ் பிரிவின் சந்துங்கம பிரகதி மாவத்தை பகுதியில் உள்ள கால்வாயிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நேற்று மாலை திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. உயிரிழந்தவர் திஸ்ஸ மகாராம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதானவர் என தெரியவந்துள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக தனது நண்பர் ஒருவரால் போத்தலால் தாக்கப்பட்டு நீரில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக இருபத்தி நான்கு வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை திஸ்ஸ மகாராம போலீசார் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் வீதியில் பயணித்த வைத்தியர் மீது தாக்குதல் மேற்கொண்ட இருவரை போலீசார் கைது செய்யாத சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இரவு கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் உள்ள வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்றுள்ளார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்றுள்ளனர். இதன்போது குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறிய வேளை அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த வைத்தியர் இது குறித்து கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தினார். இதன்போது அங்கு வந்த கோப்பாய் போலீசார் இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பிச் சென்றனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரும் அன்றைய தினமே விடுவிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. குறித்த வைத்தியர் இன்னமும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் போலீசார் விடுவித்தமையானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
பிரபல நடிகர் ரோபோ சங்கர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரோபோ சங்கர் நேற்று முன்தினம் மதியம் ஒரு படப்பிடிப்பில் பங்கேற்றார். அப்போது திடீரென அவருக்கு மயக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரை படக்குழுவினர் சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ரோபோ சங்கரை பரிசோதித்த மருத்துவர்கள் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து சில தினங்கள் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும் என அறிவுறுத்தியதன் பேரில் ரோபோ சங்கர் மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வந்தார். இந்நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ரோபோ சங்கர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது மறைவு குறித்து அறிந்து திரையுலகினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ரோபோ சங்கர் சில வருடங்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு உடல் நலம் தேறி மீண்டும் படங்களில் நடித்து வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. களுத்துறை இங்கிரிய ஹதப்பான்கொட பிரதேசத்தில் காதலன் தனது காதலியின் கண்களில் மிளகாய் பொடி தூவி தங்க நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் கடந்த பதினாறாம் திகதி இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, ஆடை தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண் ஒருவர் இளைஞன் ஒருவனுடன் ஒன்றரை வருட காலமாக காதல் உறவில் ஈடுபட்டிருந்துள்ளார். பின்னர் இருவருக்கும் இடையில் காதல் முறிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பெண் கடந்த பதினாறாம் திகதி இரவு வழமை போல ஆடை தொழிற்சாலையில் கடமைகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் போது வீதியில் மறைந்திருந்த ஒருவர் இந்த பெண்ணின் கண்களில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு அவரிடமிருந்த தங்க நகைகள், கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் ஆகியவற்றை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதையடுத்து இந்த பெண் பிரதேசவாசிகளின் உதவியுடன் ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் இந்த பெண் இது தொடர்பில் இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். கண்களில் மிளகாய் பொடியை தூவி தங்க நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற நபர் தனது காதலன் என அந்த பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் இங்கிரிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.